அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் மஞ்சள் பப்பாளி கேட்டே இருந்தீங்க. மஞ்சள் பப்பாளி கண்ணெல்லாம் நடவுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எவ்வளோ ஹைட் வந்திருக்குதுன்னா இவ்வளோ ஹைட் வந்திருக்குதுங்க. இது மஞ்சளில் வந்து இந்த சட்டி மாதிரி வர்ற காய், ஃபுல் உருண்டையாக இல்லாமல் இப்படி சட்டி மாதிரி வர்ற காய்ங்க. இது நல்லா இனிப்பு ரகம். இது வந்து நண்பர் கிருஷ்ணபாரதி கொடுத்த பழத்திலிருந்து விதை எடுத்து போட்டதுங்க. அருமையான வெரைட்டி. சாப்பிட்டா வயிறு நல்லா சுத்தமாகுங்க. இந்த ஹைப்ரிட் பப்பாளி மாதிரியெல்லாம் இல்லை, அது ஒரு பழத்தை சாப்பிட்டாலும் ஒன்றும் வேலை செய்யாது. இது அருமையாக இருக்குங்க. கன்று வந்து ஒரு அரை அடி முக்கால் அடிக்குள்ளே இருக்குது. நடுறதுக்கு வந்து கரெக்டான ஸ்டேஜு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால தான் கன்று தயாரான உடனே நம்ம வீடியோ போடுறோம்னு சொல்லியிருந்தா இப்போ கன்று தயாராகிடுது, பார்த்துக்குங்க. அந்த பக்கம் இன்னொரு வெரைட்டி இருக்குதுங்க. அது நம்ம சரோஜக்கா தோட்டத்திலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. அதையும் போய் பார்த்துடலாம். இது வந்து மஞ்சளில் நீளமாக வர்ற பழமுங்க. ஒரு அடி நீளத்துக்கு மேலேயே வரும். ஒரு அடி ஒன்றே கால் அடி நீளம் வரும். இதுவும் நடவுக்கு தயாராக இருக்குது. இதுவும் அதே ஹைட்டில் இருக்குதுங்க. இதுவும் பார்த்தா ஒரு முக்கால் அடி அந்த ரேஞ்சுக்கு இருக்குது. இதுவும் வந்தால் எடுத்துகிட்டு போய்க்கலாம். அடுத்தது வந்து சிகப்பில் போட்டுருவோமுங்க. சிகப்பில் சட்டிக்காயுமே சிகப்பில் நீலக்காயுமே அடுத்த சீடு போட போகிறோம். இது பாதி காலியான உடனே அது போடுவோம். ஏன்னா பரவாயில்ல, ஒரு நம்ம ஒரு அஞ்சாறு வருஷமாக சிகப்பு ரகம் தான் அதிகமாக போட்டு கொடுத்துருக்குறோம். மஞ்சள் நிறையா கொடுக்கல. அதனால் இந்த வருஷம் மஞ்சளே இந்த ரெண்டையும் ஸ்பெஷலான வெரைட்டியாக எடுத்து போடணும்னு சொல்லி போட்டிருக்குதுங்க. அப்புறம் வணிக ரீதியாக எடுபடும்னா டிரான்ஸ்போர்ட்டுக்கு தான் அதிகமாக தாக்கு பிடிக்காது. இந்த ஹைப்ரிட்டு ரெட் லேடி பப்பாளி அளவுக்கு இது டிரான்ஸ்போர்ட்டுக்கு தாங்காது. ஒரு மூணு நாளைக்கு தாங்குமுங்க. நல்லா செங்காயாக பொரிச்சு ஒரு நாலு நாளைக்கு தாக்கு பிடிக்கும். அதுக்குள்ளே சேல் பண்ணி முடிச்சிடணும். ஆனால் இந்த பழத்தையெல்லாம் வாங்கி சாப்பிட்டவங்க திருப்பி இதே பழம் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா ஹைப்ரிட் வந்து ஒரு வேலையை செய்கிறதில்ல. நான் ஹைப்ரிட் பூசணிக்காய் வாங்கி சாப்பிட்டு ஒரு வேலையே செய்யலின்ட்டு அவனாச்சி மார்க்கெட்டில் போய் நாட்டு பூசணி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வேலை செஞ்சுது. அதே மாதிரி பப்பாளி அப்படித்தாங்க. டாக்டர் போனால் பப்பாளி பழம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிடுவார். நம்ம கடையில் போய் ஹைப்ரிட் பப்பாளி பழத்தை வாங்கிட்டு வந்து சாப்பிடுவா. ஆனால் அது ஒரு வேலையை செய்யாது. நம்ம வேலை செய்யும்னு நினச்சிக்குவா, ஒரு வேலையை செய்யாதுங்க. அப்புறம் வந்து நாட்டுப்பழம் எப்படி இருக்கும்னு நிறைய பேருக்கு தெரியாது. அது வயிற்றுக்குள்ளே போய் எப்படி வேலை செய்யும்னு. இதை சாப்பிட்டு பார்த்தாச்சுன்னா அப்புறம் ஹைப்ரிட் பழம் அவங்களுக்கு பிடிக்காதுங்க. அது ஒரு வேலை செய்யாது, அது வேஸ்ட் அப்படிங்கிறத உணர்ந்துருவாங்க. இது வந்து இப்போ சாப்பிட்டோன்னே அரை மணி நேரத்தில் மோசம் வந்துடும். ஒரு பழ முழு பழத்தை சாப்பிட்டீங்கன்னா யாராக இருந்தாலும் வயிறு பயங்கரமாக வயிறு கட்டி மலச்சிக்கல் இருக்கிற ஆளுகள்லாம் சாப்பிட்டாச்சு. ஒரு பழத்தை முழுசாக சாப்பிட்டா அரை மணி நேரத்தில் வெளியில் வந்தே ஆகணும். அந்த மாதிரி பண்ணக்கூடிய பழம் வயிற்று சுத்தமாக்கு, குடல் சுத்தமாகு, குடல் சுத்தமான உடல் சுத்தமாகுங்க, ரத்தம் சுத்தமாகு. அதுக்கு வந்து பப்பாளி ஒவ்வொரு ஃபுட் ஃபாரஸ்ட்லேயும் வைக்கணும்.
அப்புறம் வந்து நடவு முறை சொல்லிடணுங்க. நிறைய பேர் குழி தோண்டி தோண்டி நட்டு அங்கே தண்ணி தேங்கி வேர்கள் வந்து அப்படி அடிபட்டுடுது. நானுமே இப்போ இரநூறு மரம் நட்டிருந்தது இரநூறும் போச்சுங்க. ஆனால் அதே காட்டில் மேட்டுப்பாத்தி ஓட்டு நட்டிருந்த இரநூறு மரம் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதெல்லாம் வந்து போகவே இல்லை. இப்போ வந்து சின்ன சேலத்துலேருந்து நண்பர் அமர்நாத் வந்து எடுத்துகிட்டு போனார் இல்லைங்க. அமர்நாத் ஆயிரம் செடி கொண்டு போய் நட்டிருக்காரு. ஆயிரத்தையுமே மேட்டுப்பாத்தியில் நட்டிருக்காரு. ஒன்று கூட போகலைங்க, எல்லாமே நல்லா காய்க்குது. இந்த நடவில் வந்து நீங்கள் ஒரு நாலு மரம் நட்டாலும் அந்த இடத்துல மண்ணை கும்மியாக கூ கூட்டிருங்க. மட்டத்தில் நட்டுவிட்டு செடி வந்து ஒரு மூணு அடி உயரம் நாலு அடி உயரம் வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு அடி சுத்துக்கு ஒரு அடி ரெண்டு அடி சுற்றளவில் ஒரு அடி உயரத்துக்கு மண்ணை கூட்டி குமிச்சிருங்க. மரத்துக்கிட்ட கிட்ட போய் தண்ணியே நிற்கக்கூடாது. அந்த கிட்ட தண்ணி தேங்கினா தான் மரம் அடி வாங்குறதுங்க. நம்மளது அங்கொன்று இங்கொன்று வீட்டு முன்னாடியெல்லாம் இந்த முளைச்சிருக்கிற மரமெல்லாம் தண்ணியே நான் விடுறதில்லை. அதனால அதுக்கு ஒன்றுமே ஆகிறதில்லை. தண்ணி அதிகம் போனாலும் அந்த வேர்கிட்ட போய் தேங்கினாலும் வேரல்கள் வந்துடுது. அப்புறம் வந்து அதிகமான சத்தை எடுக்கிற மரம் பப்பாளி மரங்க. உங்களுக்கு தென்னை மரத்தில் விட வாழையில விட மற்ற பெரிய மாமரத்தில் விட பூமியிலிருந்து சத்தை அதிகமாக எடுத்துட்டு அதனால வந்து நம்ம இதுக்கு கொஞ்சம் எருவெல்லாம் அதிகமாக கொடுக்கணும். அப்போ தான் நல்லா காய்க்கும். இல்லைன்னா ஒரு மரம் ரெண்டு மரம் இருக்கிறதுக்கு பிரச்சனை இல்லை. நான் தோப்பு மாதிரி வச்சா சொல்கிறேனுங்க. ஒரு மரம் ரெண்டு மரம் இருக்கிறதுக்கு தண்ணி விட்டாவே போதும், சும்மாவே காய்ச்சிக்கு. இந்த தடவை நடுறது நட்டுட்டு ஒரு கன்று மூணு அடி வந்த உடனே மண்ணை கூட்டி கிட்ட அணைச்சிருங்க. கிட்ட தண்ணி தேங்கிறதுல தான் அந்த பிரச்சனையே வருது. வாங்க, இந்த மஞ்சள் பப்பாளியில் வந்து உருண்டைக்காய் நேட்டைக்காய் ரெண்டுமே இருக்குது. பார்சல் மூலமாக வேணும்னா கீழே வர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு ஒருத்தர் கேட்டார், உங்கள் முகவரி எங்கே இருக்குதுன்னு சொன்னால் தானே நேரில் வர்றவங்க வந்து வாங்க முடியும்னு. அதுக்காக சொல்கிறேன். கோவை மாவட்டம் கருமத்தம்பட்டிக்கு பக்கத்தில் மோகன் நர்சரிங்க. வரதா இருந்ததுன்னா நம்ம இது சேலம் ஹைவேலேயே இருக்குது. சேலம் ஹைவேல தமிழ்நாடு இன்ஜினியரிங் காலேஜ் லொக்கேஷன் போட்டிங்கன்னா அந்த இடத்துல பைபாஸ்லேருந்து இறங்கி ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே வரணும். பைபாஸ்லேருந்து அரை கிலோமீட்டர் உள்ளே வந்தால் நம்ம நர்சரி இருக்குதுங்க. வாங்க பார்ப்போம். நன்றி, வணக்கம்.